இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இருதயங்களிலே பிரகாசித்தார். இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாவது வசனம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். தேவன் நம்மை தமது சாயலாகவும் தமது ரூபத்தின்படியே உண்டாக்கினார். அன்று ஆதாமும் ஏவாளும் அதை அறியாமல் இருந்தது போன்று இன்று மனுஷருடைய மனதில் கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி பிரகாசிக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது என்பதை அநேகர் அறியாமல் இருக்கின்றனர். அநேகருடைய மன கண்களை அவன் குருடாக்கி வைத்து இருதயத்தை இருள் சூழ்ந்துள்ளது. தேவன் இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்னவர் அவரை ஏற்றுக்கொண்ட நம்முடைய இருதயங்களிலும் வெளிச்சத்தை ஏற்படுத்தினார். தேவனுடைய மகிமையை கிறிஸ்துவின் முகத்தில் தெரிய செய்ததன் மூலம் நமக்கும் ஒளியை தந்தார். நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. காதார கேட்டு இருதயத்தில் விசுவாசித்தோம். அவரை அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, இருதயங்களிலே பிரகாசிக்கிற மகிமையின் அறிவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.